முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத எப்போதுமே ஒட்டு கேட்குற வேலையாவே தான் ரோஹிணி வச்சிருக்காங்க. என்னதான் இவங்களுக்குள்ள பிரச்சனையை கொடுத்தாலும் அடுத்த அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு நம்ம கதையிலே வந்து நிற்கிறாங்களேன்னு ரோஹிணிக்கு இந்த பயம் இருந்துகிட்டே இருக்க தான் செய்யுது. அடுத்து என்ன பிரச்சனையை கொடுக்கறது, எந்த பிரச்சனையை முத்து மீனாவுக்கு கொடுத்தாலும் கடைசியில நம்ம தலை தான் உருளுது, நமக்கு தான் கை காசை போட்டு எல்லாமே நட்டமாகுது அப்படின்னு இங்கே பயந்து போய் நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இங்கே நம்ம அம்மாவை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த முயற்சி பண்ணுவாங்க. வித்யா கல்யாணத்துக்கு அம்மா எதுக்கு வந்தாங்கன்னு இங்கே மீனாவும் அடுத்தடுத்து அதை பற்றி தேட ஆரம்பிச்சிருவான். அதுக்குள்ளே நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ரோஹிணி நினச்சிட்டு இருக்காங்க. சரி மீனா, எனக்கு சவாரி வருது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு சவாரிக்கு முத்து போயிடுறாங்க. அதே போல் ரோஹிணி வந்து எங்கள் மகேஸ்வரி வீட்டுக்கு போகணும், நிச்சயமாக அடுத்த மீனா அடுத்த மூவ் பண்ணுறதுக்குள்ளே நாம் ஏதாவது செய்யணும். மகேஸ்வரி வீட்டில் மகேஸ்வரிக்கும் இங்கே வித்யா ஃப்ரெண்டு அப்படி இன்விடேஷன் கொடுக்க வந்த இடத்துல தான் இவங்களையும் வர சொல்லியிருக்காங்கன்னு நம்ம சொல்ல சொல்லிடலாம், வேற என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கேருந்து ரோஹிணியும் கிளம்புறாங்க. இப்போது இங்கேருந்து சவாரிக்காக போன முத்துவுக்கு சவாரி வரதே யாருன்னு பார்த்தா அந்த மேரேஜுக்கு வந்த சேகருடைய உறவுக்கார பொண்ணு அந்த லேடி தான் வராங்க. என் இவங்களை தான் கூட்டிக்கிட்டு நேராக இங்கேருந்து கிளம்புறாங்க. நான் உன்னை அந்த கல்யாணத்தில் பார்த்தப்பான்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு முத்து கேட்குறாங்க அந்த லேடி கிட்ட. ஆமாப்பா, நீ தான் அந்த மாப்பிள்ளைக்கு ரொம்ப பக்கபலமாக நின்றுட்டு இருந்த, நான் உன்னை நல்லா கவனிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்களான்னு கேட்க, ஆமாம், முருகன் எங்களுக்கு தூரத்து உறவு முறை, நாங்கள் ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து வந்திருந்தோம் அப்படின்னு சொல்ல, அப்படியா, இப்போ நீங்கள் அங்கே தான் போகணுமான்னு முத்து கேட்குறாங்க. ஆமாப்பா, நான் இப்போ முருகன் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் உங்களை அங்கேயே ட்ராப் பண்ணிடுறேன்னு முத்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபோனுக்கு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. திரும்ப கால் பண்ணுறாங்க, போகலை, கொஞ்சம் டென்ஷனாக இருக்காங்க. இதை கவனிச்சிட்டு இருக்க முத்து, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஒன்றும் சொல்ல வேண்டாம், என்ன ஏதோ டென்ஷனாக இருக்கீங்களே தான் நான் கேட்டேன்னு முத்து சொல்ல, அது ஒன்றும் இல்லை, முருகன் கல்யாணத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு கல்யாணி தான். கல்யாணிகிட்ட போய் கேட்டேன், நீ கல்யாணி தானேன்னு சொல்லி கேட்டப்போ நான் அந்த பொண்ணே இல்லைன்னு சொல்லி என்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுச்சு. சரி, நாம தான் யாரோ ஒருத்தவங்களை தப்பாக நினச்சி நம்ம பேசிட்டோம்னு நினச்சிட்டு நானும் வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகுதான் கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டான் முருகன். அப்படி அதை பார்க்கும்போது தான் அந்த கல்யாணத்தில் அந்த பொண்ணோட அம்மாவும் வந்திருந்தாங்க. அதை பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏன் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. புருஷன் இறந்ததுக்கு பிறகு குழந்தையும் தூக்கிக்கிட்டு அம்மாவையும் கூட்டிக்கிட்டு ஊரை விட்டு வந்தவங்க தான். இப்போ வரைக்கும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பையனை பத்தி கவலைப்படாம எப்படி அந்த வீட்டில் இருக்கவங்க இருப்பாங்க? இங்க அவங்க அப்பா வீட்டு சொந்தங்கள் எல்லாமே அந்த பையனை பத்தி யோசிக்க தான் செய்யறாங்க. இப்போ வரைக்கும் அந்த பையனை கொண்டு வந்து காட்டவும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த லேடி. இதை கேட்டது இப்படியெல்லாம் கூடவா இருப்பாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்க, பிரச்சனைனா ஒன்றும் இல்லை, பிரச்சனைன்னு வரதே அந்த பொண்ணால மட்டுமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட தான் இருக்காங்க. இப்போ நீங்க யாரை தேடி போறீங்கன்னு சொல்லி கேட்க, முருகன் வீட்டுக்கு தான்ப்பா. முருகன் கிட்ட போயிட்டு அந்த போட்டோவை காட்டி ஏற யாரு என்னன்னு விசாரிச்சா நிச்சயமா முருகனுக்கு தெரியாம இருக்காதுல்ல, அதுக்கப்புறமா அவங்க இருக்கிற இடத்த போயிட்டு பார்த்து அவங்கள கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க.
சரிம்மா சரின்னு சொல்லிட்டு அவங்க இடம் வந்துடுது. கீழே இறக்கி விட போகிற நேரம் பார்த்து முத்து கேட்குறாங்க, நீங்கள் யார் என்னன்னு ஃபோட்டோ காட்டினீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்க முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தானே, அவங்கள எனக்கு தெரியும், தெரிஞ்சவங்க யாரும் இருந்தால் நானே உங்ககிட்ட சொல்கிறேன்னு முத்துவும் சொல்ல, அதுவும் சரிதான்னு சொல்லிட்டு இறங்குனதுமே அந்த லேடியும் ஃபோனை ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை எடுத்து முத்துக்கிட்ட காட்டுறாங்க. முத்துவும் அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததும் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ இந்த அம்மா தான் சொல்ல, இவங்களா அப்படின்னு கேட்க, இவங்களை உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, ஏன் தெரியாது, இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க பொண்ணு பேரு கூட கல்யாணின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அந்த பொண்ணையும் நான் கல்யாணத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக வாய்ப்பே இருக்காது, அவங்க பொண்ணு இவங்க கூட இல்லையே, இவங்களுக்காக அவங்க ஃபாரின்ல ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கதால சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு இப்போ இருக்கிற சந்தேகம் அதிகமாயிடுச்சு, அந்த பொண்ணை தான் நான் பார்த்தேன், நிச்சயமா அவங்க தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அவங்க சொல்றாங்க. உடனே முத்து அவங்கள கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போறாங்க. மகேஸ்வரி வீட்டுக்கு. அவங்க அங்கே தான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிட்டு போறாங்க. அங்கே பார்த்தா ஏற்கனவே ரோஹிணி வந்திருக்காங்க. ரோஹிணியும் உள்ளே போனதுக்கு பிறகு அங்கே ரோஹிணி முத்துவோடைய கார் வந்ததும் உள்ள ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வாங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகேஸ்வரி கூப்பிட, என்ன விஷயம், கிருஷை பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்களா என்னன்னு சொல்லி கேட்க, ஆமாம் கிருஷோட பாட்டி எங்க, அவங்கள தான் பார்க்கணும்னு சொல்ல கிருஷோட பாட்டி வெளியே வராங்க. ஏமா உங்கள் பொண்ணு கல்யாணி ஃபாரின்ல இருக்கதா சொன்னீங்க, ஆனால் அவங்க இதே ஊரில் இங்கே தான் இருந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, ஆமாம் உள்ளே வாங்க அப்படின்னு அந்த லேடியை வந்து உள்ளே கூப்பிட அவங்களும் உள்ளே வராங்க. இவங்க தான் சொன்னாங்க, இவங்க தான் இந்த கல்யாணத்தில் உங்கள் பொண்ணு கல்யாணியை பார்த்ததாகவும் சொன்னாங்க. எதுக்கு எதுக்காக உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, வித்யா கல்யாணத்துக்கு நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வந்துட்டும் போயிருக்கீங்க, அதுவும் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. கடைசியில் பார்த்தா உங்கள் பொண்ணும் கூட அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் மறைச்சிருக்கீங்க, எதுக்காக இப்படி தெரியாமல் அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஓடணும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து வந்துட்டு கேள்வி கேட்க உள்ளே நிற்கிற ரோஹிணிக்கு பயம் அங்கே ஊஞ்சல் ஆடுது. மகேஸ்வரி ஒரு பக்கம் நான் தான் முத்து இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நான் நீங்கள் இவங்களை கூட்டிகிட்டு வந்ததை பார்க்கலையே, நீங்களும் ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு சொல்ல, கிருஷியை ஸ்கூல் அனுப்ப வேண்டியது இருந்தது, அவனை ஸ்கூல் அனுப்பிட்டு இவங்க மட்டும் தனியாக இருப்பாங்க இல்லையா, அதனால தான் நான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு வந்துட்டு வியப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு அவங்க பொண்ணை இவங்க கல்யாணத்தில் பார்த்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா என் பொண்ணு அங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கிருஷோட பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. கிருஷோட பாட்டி முத்து இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் மீனா வந்துடுறாங்க. மீனா ஏன் வராங்கன்னா அந்த இடத்துல அவங்கள விசாரிச்சுட்டு போவோம், எதுக்காக வந்தாங்க ஏன் வந்தாங்கன்னு தெரியல, நம்மளை ஏன் பார்க்கல அப்படின்ற மாதிரி மீனாவுக்கு கேள்வி இருந்ததுனால வராங்க. உள்ளே வந்த மீனா என்னாச்சுங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க மீனா விஷயத்து மீனா கிட்ட முத்து விஷயத்த சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்க கிருஷோட பாட்டி அந்த லேடி கிட்ட, நீங்கள் பார்த்தது வேற யாரையோ தான், என் பொண்ணு இங்கே இல்லவே இல்லை, அவள் ஃபாரின்ல தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட அந்த லேடியும் எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்னாலும் சரி உங்கள் பேரை எங்கே, அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு சொல்கிறாங்க, நான் வந்ததும் அவனை பார்த்துட்டே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உள்ளே இருக்க ரோஹிணிக்கு பயந்தான் அதிகமாகுது. இல்லை அவன் இப்போ வரமாட்டான் நேராகும்னு சொல்ல, இல்லைம்மா நான் வந்ததும் பார்த்துட்டு போகிறேன்னு அவங்க உட்கார உட்காந்துடுறாங்க. அப்போ முத்துவும் மீனாவும் அவங்க உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க, கிருஷை பார்க்கணுன்னு தானே ஆசைப்பட்றாங்க, இருந்து பார்த்துட்டு போகட்டுமேமா அப்படின்னு முத்துவும் சொல்ல, சரி மீனா நம்ம கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி மகேஸ்வரி கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே வராங்க.
இங்கே வெளியில் பார்த்தா இங்கே ரோஹிணியுடைய செப்பல் கிடக்கு. ரோஹிணியுடைய செப்பல் இங்கே எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்துட்டு மீனாவுக்கு சந்தேகம் தான் அதிகமாக இருக்குது. என்னங்க இது ரோஹிணியுடைய செப்பல் மாதிரி இருக்கு, அவங்க இங்கே எங்கே வந்தாங்க அப்படின்னு முத்து யோசிக்கிறாங்க, மீனாவும் யோசிக்கிறாங்க. உடனே மீனா உள்ளே போகிறாங்க. உள்ளே போன மீனா, என்னங்க ரோஹிணி வந்தாங்களா, அவங்க செப்பல் வெளியே கிடக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே அங்கே நின்றுகிட்டு இருக்க ரோஹிணியுடைய அம்மாவுக்கும் சரி அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரிக்கும் பயங்கர அதிர்ச்சியாக மகேஸ்வரி உடனே சமாளிக்கிறாங்க. ஆமாங்க, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் விஷயமா பேசணும்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசிட்டு போனா, போகும்போது செப்பல் மறந்துட்டு போயிட்டா போல அப்படின்னு சொல்லி சமாளிக்க உள்ளே இருக்க ரோஹிணி அப்பாடின்னு சொல்லி பெருமூச்சு விடுறாங்க. உடனே அங்கே நின்றுட்டு இருக்க லேடிக்கு அந்த கல்யாணத்தில் நடந்த விஷயம் ஞாபகம் வருது. ரோஹிணியா, அந்த பொண்ணு கல்யாணி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ அந்த பொண்ணை ரோஹிணின்னு சொல்லி தானே யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க அப்படின்ற நினப்பு வந்ததும் ரோஹிணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க ரோஹிணி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்க, நான் கல்யாணின்னு சொல்லி ஒரு பொண்ணை கல்யாணத்தில் பார்த்தேன்னு சொன்னல, அந்த பொண்ணையும் யாரோ ஒருத்தவங்க ரோஹிணின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்து மீனாவுக்கு அதிர்ச்சியாகி இங்கே கிருஷோட பாட்டியை பார்க்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா என்ன பண்ணுறாங்க, தாங்கிட்ட இந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இவங்களா பார்த்து சொல்லுங்கன்னு மீனா அந்த ஃபோனை எடுத்து அந்த லேடிகிட்ட காட்ட, இந்த பொண்ணு தாம்மா, இந்த பொண்ணு தான் இவங்களோட பொண்ணு, பேரு கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து மீனான்னு இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக அந்த நேரம் பார்த்து இங்கே உள்ளே இருக்க ரோஹிணியுடைய ஃபோன் வந்து ரிங் ஆகுது. யாருன்னு பார்த்தா அங்கே அந்த மனோஜ் தான் கால் பண்ணுறாங்க. ஃபோன் ரிங் சந்தத்தை வச்சு இங்கே மீனா கண்டுபிடிச்சிடறாங்க. இது வந்து ரோஹிணியுடைய ரிங்டோன் ஆச்சு, அவங்க தாங்க இந்த ரிங்டோன் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நேராக அந்த ரோஹிணி இந்த ரூம் பக்கமாக போகிறாங்க. ரோஹிணி உள்ளே இருந்துறதுக்காக தான் இங்கே மீனா பார்த்துறாங்க. என்ன ரோஹிணி இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கையை பிடிச்சு இழுத்துட்டு வரேன். என்னங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ உள்ள உங்கள் ரூம்லேருந்து வெளியே வராங்க, என்னதாங்க நடக்குதுங்கன்னு சொல்ல, கல்யாணி என்ன இதெல்லாம், உங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, நீயும் இங்கே தான் இருக்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட நீ நான் இல்லைன்னு சொல்லிட்டு பொய் சொன்ன அப்படின்னு கேட்க, என்னங்க இவங்களும் கல்யாணின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, அவங்க அம்மா இவங்கன்னு சொல்கிறாங்க, என்னதாங்க இங்கே நடக்குதுன்னு சொல்ல, இந்த பொண்ணு பேரு கல்யாணி, இவங்களுடைய அம்மா லட்சுமி, இவங்க தான், இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஒரு பையன் இருக்கு, இவ எங்கள் ஊர் சேகருடைய மனைவி தான் இவ அப்படின்னு சொல்ல, சேகரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, அவனும் ஆல்பாய்ஸில் போய் சேர்ந்துட்டான், ரொம்ப வயசெல்லாம் ஆகலை, ஆனால் இவளுக்கு தான் அவனை பிடிக்கவே இல்லை, அவங்க கூட வாழ விருப்பம் இல்லாமலே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவ, எப்படா அவன் செத்து தொலைவான்ற ஒரு எண்ணம் வேற இவளுக்கு இருந்திருக்கு, சந்தோஷமா அவன் இறந்ததுக்கு பிறகு அந்த ஊரை விட்டே வெளியாயிட்டான் அப்படின்னு அந்த லேடியை சொல்ல இந்த முத்து மீனா கேட்டவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஷாக்கா இருக்கு. பக்கத்துல வராங்க. என்னம்மா இதெல்லாம், இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா என்ன? நானும் இத்தனை வருஷமா நம்ம பழகிட்டு இருக்கோம், ஆனா நீங்க எங்க கிட்ட இருந்து எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, குடும்பமா சேர்ந்து எங்க குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்களேன்னு சொல்ல, ஐயோ முத்து என்னை மன்னிச்சிருப்பான்னு இங்க பெரியவங்கன்னு கூட நினைக்காம காலில் விழுந்துடுறாங்க. முத்து காலில் மீனா தான் அட எழுந்துறீங்கம்மான்னு சொல்லிட்டு இங்க கிளப்பி விட, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, தப்பு பண்ணிருக்கீங்க, ஆனா அதுக்காக இப்படி காலில் விழுந்ததாகணுமா? அது சரி, இப்போ கிருஷி வந்து ரோஹினுடைய பையன்னு சொல்றது எல்லாமே உண்மையா? இப்போ வரைக்கும் எங்களுக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்கப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இதை இந்த விஷயத்தை எப்படி தாங்கிப்பாங்கன்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க மீனான்னு சொல்லிட்டு எங்கள் காலில் விழுந்துறாங்க. ரோஹிணியும் தன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக அங்கே நின்றுட்டு இருக்க லேடியும், என்ன அப்போ உங்களுக்கே இந்த விஷயம் தெரியாதா? அப்போ நீ இன்னொருத்தனை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிருக்கியா? ஒருத்தனை ஏமாத்தி கொன்னது பார்த்தாதானே இன்னொருத்தன் வாழ்க்கையை ஏமாத்தி இப்போ அழிச்சிட்டு இருக்க. உனக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை தேவைப்படுதில்ல. உன் கூட இருந்தாலும் உன் பையன் சந்தோஷமா இருக்க மாட்டான். இப்பவே அங்கே இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், அவங்கள வந்து கிருஷை கூட்டிட்டு போக சொல்றேன், அவங்க கூட இருந்தால் தான் கிருஷ் நிம்மதியா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு பயமும் பதட்டமும் அதிகமாக இங்கே தான் அம்மாவை பார்க்குறாங்க. இங்கே தான் வசமாக மாட்டிக்கிட்டோன்ற விஷயத்தை இங்கே ரோஹிணி அனலைஸ் பண்ணிக்கவும் செய் ரோஹிணி புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதை ஏற்றுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. பாத்தியா மீனா, அந்த வீட்டில் எத்தனை நாள் எத்தனை பேருக்கு எதிராக நம்ம எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணியிருக்கோம். ஆனால் தன்னை பற்றியும் தான் வாழ்க்கைக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை பற்றியும் யோசிக்காமல் எவ்வளோ பிரச்சனைகளை நமக்கு கொடுத்துருக்குன்னு சொல்ல, ஆமாங்க சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. மீனா, நீங்களே ஒரு பொண்ணு தானே, இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்லன்னு எங்கள் மகேஸ்வரி கிட்ட சொல்ல, நான் ஒரு பொண்ணு அப்படின்றத தாண்டியும் அந்த குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நானும் இந்த விஷயத்தை இனி மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த விஷயத்தை மறைச்சு வாழ முடியும் அப்படின்னு மீனாவும் கோவத்தோட கிளம்புறாங்க முத்துவை கூட்டிக்கிட்டு. முத்து மீனா ரொம்ப கோவத்தோட அங்கேருந்து கிளம்புறதை பார்த்த ரோஹிணிக்கு ரொம்ப அதிர்ச்சி. இப்போ உனக்கு சந்தோஷமா? எந்த உண்மையா இருந்தாலும் முத்து மீனா கிட்ட சொல்லிடுன்னு சொன்னேன், இப்போ அவங்களே விஷயம் தெரிஞ்சு எவ்வளோ கோவத்தோட போறாங்க பாத்தியான்னு சொல்ல, அதுக்கு நீ அந்த வீட்டில் கொஞ்சமாவது ஒத்து போயிருந்திருக்கணும். அந்த மாதிரி எந்த எண்ணமும் உனக்கு கிடையாது. அவங்கள எதிரியாவே நினைச்ச அப்புறம் அப்புறம் உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போ உன் கூட நிற்பாங்கன்னு நினைக்கிறியா? எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க ரோஹிணி அப்படின்னு அவங்க அம்மா திட்ட, இப்போ என் வாழ்க்கையே போச்சு, இனி எல்லாமே முடிய போகுதுன்னு ரோஹிணி தலையில கையை வச்சுட்டாளுக. அங்கே நின்றுட்டு இருக்க லேடியும் வாழ்க்கை ஏற்கனவே முடிஞ்சு போயிடுச்சு கல்யாணி, இதுக்கப்புறம் முடியறதுக்கு எதுவுமே கிடையாது. மற்றவங்க வாழ்க்கையை கெடுக்கணும் அவங்கள ஏமாற்றணும்னு நினச்சா கடைசியில் இந்த நிலமை தான் எல்லாருக்குமே வரும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு இத்தனை வருஷமா அப்படின்னு அந்த லேடியும் திட்டிட்டு கிருஷை பார்க்காம நான் அவங்ககிட்ட பேசாமல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு அவங்க அதே இடத்துல உட்காந்து அடம் பிடிக்கிறாங்க. இப்போ ரோஹிணி எல்லா பக்கமும் ரொம்ப தகச்சு போய் நிற்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போய் முத்து மீனாவை தடுக்கிறதா இல்லை இவங்களை இங்கேருந்து தடுத்து வெளியே அனுப்புறதா, கிருஷி இவங்க கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட பயத்தோட இங்கே உட்காந்துருக்கவும் செய்கிறாங்க.